அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த வீடியோ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கர் அளவில் ஒரு அருமையான பூமி தான் பார்த்துருக்குறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் கொங்கல்நகரம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம கட்ரோல்லேருந்து பார்த்தோம்னா 20 அடி தடம். அந்த இடத்துல உள்ளே வந்தோம்னா ஜஸ்ட் ஒரு 100 அடி வந்தால் போதும், உள்ளே வந்து ஃபீல்டு வந்து கிடச்சிரும். இந்த 1.5 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சுற்றிலையுமே வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தென்னம்புள்ள வந்து நடவு போட்டிருக்காங்க. ஒரு 6 மாதம் தென்னம்புள்ள வந்து நடவு போட்டிருக்காங்க. உங்களுக்கு வீடியோ வந்து காமிச்சிக்கிற பார்த்துங்க. நம்ம லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு தான் சூப்பராக மெயின்டைன் பண்ணி வந்து வச்சுருக்காங்க. சமசதுரமான பூமி, உங்களுக்கு எந்த மூலையுமே வந்து இழுக்காமல் சமசதுரமாக இருக்கும். அதுபோக பார்த்திங்கன்னா நம்ம லேண்டுக்குள்ளே ஒரு 5 தென்னை மரம் வந்து காப்பில் இருக்குதுங்க. அதுவும் வந்து வீடியோவில் காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. நம்ம அது போக பார்த்திங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குது. கிணறு சர்வீஸ்ன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு சரி பகுதி கூட்டம், அதாவது நம்மளுக்கு சரி பகுதி, அது போக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அட்ஜாயிண்டிங்காக இருக்கிற ஃபீல்டில் சரி பகுதி, அந்த மாதிரி நம்மளுக்கு இந்த 1.5 ஏக்கராவுக்கு எல்லாமே வந்து ப்ளஸ்ஸாக வந்து கிடச்சிருக்குங்க. நம்ம பொள்ளாச்சிலேருந்து ட்ராவல் பண்ணி வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 25 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகலாம். இப்போ தான் நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த 1.5 ஏக்கரோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 75 லட்சம் வந்து ஃபைனலாக வந்து கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர், 1.5 ஏக்கர், 2 ஏக்கர் அளவில் பூமி கிடைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கிணறு, சரிபகுதி கூட்டு. நீங்கள் வந்து நேரில் வந்து ஃபீல்டை பாருங்கள். ஃபீல்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். நல்ல ஒரு மெயின் ரோட்டுக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்கு.